Welcome friends, welcome to T R B physics channel. நீங்கள் எங்கள் சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நேற்று டிஆர்பியில் வந்து cv list வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதோட ப்ரெஸ் நியூஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். ஸோ இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, என்றைக்கு வந்து எக்ஸாம் நடந்தது, அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ பேர் எழுதுனாங்க, அதில் எவ்வளோ பேர் வந்து பாஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து cv list வந்து எந்தபடி போனால் வெயிட்டேஜ் மார்க் எல்லாமே ஆட் பண்ணி அவங்களோட அவங்களுக்கு என்னென்ன, அதாவது தமிழ் மீடியம் மார்க் இருக்கும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸாக இருப்பாங்க. ஸோ அவங்களோட எல்லா வந்து மார்க்கையும் ஆட் பண்ணி நம்மளுக்கு வந்து அழகாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு காலமும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்தபடி தான் cv list கொடுத்துருக்கோம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து one is to one point two five அந்த ரேஞ்சில் தான் வந்து ரேஷியோவில் வந்து நம்ம கால் ஃபார் பண்ணியிருக்காங்க cv லிஸ்ட்டுக்கு. ஸோ இது வந்து நாலு சப்ஜெக்ட்டுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அடுத்த நாலு சப்ஜெக்ட் வந்து இன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுதான் இந்த cv லிஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. cv list கொடு அழைச்சவங்க எல்லோரும் வந்து போஸ்டிங் கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து சொல்ல முடியாது அப்படின்னும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து ஏதாவது டவுட் இருந்தால் அந்த ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க, அதில் கால் பண்ணி நம்மளோட கோரிக்கைகளை வந்து தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா cv லிஸ்ட்டுக்கு கொடுத்துருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரோல் நம்பரும் ப்ளஸ் வந்து நம்மளோட ஐடென்டிட்டி நம்பர் அப்படின்னு சொல்லி அப்ளிகேஷனில் இரு, அதாவது நம்ம ஹால் டிக்கெட் எக்ஸாம் எழுதணும் இல்லையா, அந்த ஹால் டிக்கெட்டில் இருக்கும். அதை ரெண்டையும் நம்ம டிஆர்பி வெப்சைட்டில் கொடுத்தோன்னா நம்மளோட கால் லெட்டர் வந்து டிஆர்பிலேருந்து நம்மளுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. யார் யாரெல்லாம் cvக்கு செலக்ட் ஆகிருக்குங்களோ அவங்களுக்கு அது வந்து வரும். வந்து cv லிஸ்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சர்டிஃபிகேட் வந்து, அதாவது ரெண்டு ஃபார்ம் வந்து ஃபில்லப் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டேட்டா வந்து ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போகணும்.
ஸோ பயோடேட்டா
அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டும் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகணும். இதில் எல்லாமே கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட வந்து நம்ம பச்சை இங்கில் சைன் பண்ணுவாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து சைன் வாங்கிட்டு போகணும். ஸோ இதில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. நம்ம என்ன சப்ஜெக்ட் படிச்சோம், டுவெல்த்தில் நம்ம மார்க்கு, டென்த்து மார்க்கு அந்த டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அப்புறம் காலேஜு, அப்புறம் எந்த கம்யூனிட்டியில் நம்ம வரோம், அது எல்லாமே. நம்மளுக்கு ஏதாவது தமிழ் மீடியம் படிச்சிருக்கோமா, அதுக்கு வந்து அந்த ஸ்கூலில் போயிட்டு அந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வைக்க சொன்னாங்களா, அதெல்லாம் இருக்கா அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் வரிசையாக ஒன் பை ஒன் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே தமிழில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்லேயே ஃபில் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ தமிழ்லேயே நீங்கள் எல்லாமே எழுதலாம். ஆனால் வந்து அடித்தல் திருத்தல் இல்லாமல் எழுத எழுதணும். அப்படி ஏதாவது அடிச்சுட்டு தப்பாக எழுதிட்டீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து இன்னொரு ஃபார்ம் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அடித்தல் திருத்தலோட யாருமே வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடாதீங்க. ஸோ அடித்தல் திருத்தல் இல்லாமல் தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும். அது மாதிரி நம்ம என்னென்ன சப்ஜெக்டில் என்னென்ன மார்க் வாங்கியிருக்கோம், எந்தெந்த ஸ்கூலில் படிச்சிருக்கோம் அப்படிங்கிறது எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்திங்கன்னா கே கேட்டிருக்காங்க. அதெல்லாம் நம்ம கரெக்டாக ஃபில் பண்ணணும்.
நம்ம நம்மளோட இயர் ஆஃப் பாசிங்கு, நம்ம என்ன மொழியில் வந்து நம்ம படித்தோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நம்ம எடுத்து கொடுத்துக்கலாம் இந்த காலம்ஸில். அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி தான் காலேஜ் எங்கே படித்தோம், பிஎட் எங்கே படித்தோம், எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கோம், தமிழ் மீடியத்தில் படித்தோமா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இங்கே கேட்டிருக்காங்க. இது எல்லாமே நம்ம அப்ளிகேஷனில் ஆல்ரெடி ஃபில் பண்ணியிருப்போம். அதே டீட்டெயில் தான் நம்ம இங்கே வந்து நம்ம ஃபில் பண்ணுறோம். அது மாதிரி நம்மளோட ஃபோட்டோஸ் வந்து ஃபோட்டோவும் ஒட்டணும். ஃபோட்டோ ஒட்டி அந்த ஃபோட்டோவுக்கும் கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட வந்து சைன் வாங்கணும். இதெல்லாம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன இயர் ஆஃப் பாசிங்கு, நம்ம எல்லாமே ஆஸ் பர் சர்டிஃபிகேட் படி நம்மகிட்ட என்ன இருக்கோ அது எல்லாமே இந்த காலமாக சர்டிஃபிகேட்டை வச்சு ஃபில் பண்ணுங்கள். தப்பாக ஃபில் பண்ணிடாதீங்க. அப்படி தப்பாக ஃபில் பண்ணாலும் நீங்கள் வந்து புதுசாக வந்து ஃபில் பண்ணிக்கலாம், ஒன்றும் கவலை கிடையாது. ஸோ இங்கே பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, டெட்டு டூ பேப்பர் டூ வந்து பாஸ் பண்ணவங்க வந்து எந்த எவ்வளோ மதிப்பெண்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என் விருப்ப பாடம், அதாவது நீங்கள் மேக்ஸு சயின்ஸாக இருந்தால் எம்எஸ் வந்து டிக் பண்ணணும், அப்படி இல்லைன்னா சோசியல் ஸ்டடீஸு எஸ்எஸ்ங்கிறத ஃபில் பண்ணணும். அடுத்து வந்து தாய்மொழி, நம்ம என்ன தாய்மொழியோ அதை வந்து நம்ம போட்டுக்கலாம். அந்த காலமெல்லாம் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே நம்ம வந்து கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிற விவரம் வந்து இதில் தெரிவிக்கணும்.
ஸோ கவர்மெண்ட் ஆல்ரெடி கவ் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறோன்னா நம்ம என்ஓசி சர்டிஃபிகேட் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம அதையும் நம்ம தெரிவிக்கணும்.
அதுக்கப்புறம்
நெக்ஸ்ட் வந்து டிஆர்பியில் ஏற்கனவே வந்து வேலை கிடச்சி வேலைக்கு போயிட்டுருக்கோமா அப்படிங்கிறதையும் அடுத்த காலமில் ஃபில் பண்ணணும். ஏதாவது வந்து டிஆர்பியில் நம்ம வழக்கு தொடுத்துருக்கோமா அப்படிங்கிறத அடுத்த காலத்தில் வந்து ஃபில் பண்ணணும். இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றா வந்து நம்ம ஃபில் பண்ணிட்டு வரணும். அப்படி நம்ம வழக்கு தொடுத்துருந்தோன்னா அது என்ன டீட்டெயில், எதுக்காக நம்ம வந்து வழக்கு தொடுத்துருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயிலும் அடுத்தடுத்த காலமில் வந்து கேட்டிருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக வந்து நம்ம ஃபில் பண்ணணும். இங்கே நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதாவது அடித்தல் திருத்தல் இல்லாமல் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஒயிட்னர் யூஸ் பண்ணவே கூடாது. தப்பாக இருந்தால் நம்ம நியூ ஃபார்மில் போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அதை தான் நான் இங்கே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இடம் தேதி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சென்னையில் தானே cv அட்டன் பண்ண போகிறோம். ஸோ சென்னை அன்றைக்கி டேட், நம்ம என்ன சிவிக்கு போகிறோமோ அன்றைக்கி டேட் போட்டுக்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நம்மளோட சைன் போட்டுக்கலாம். அப்போ இதுதான் வந்து இங்கே ஃபில் பண்ணணும் நம்ம. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து identification certificate. So identification certificate
இங்கே வந்து verifi certificate verification number, certificate verification date கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஒவ்வொரு காலம்லையும் கரெக்டாக ஃபில் பண்ணணும். அடுத்து ரோல் நம்பர், நம்மளோட ஹால் டிக்கெட்டில் என்ன ரோல் நம்பரோ அது. அடுத்து அப்ளிகேஷன் நம்பர். இந்த அப்ளிகேஷன் நம்பருங்கிறது நம்ம இந்த பிடிபிஆர்டின்னு ஸ்டார்ட் பண்ணி பின்னாடி ஒரு நாலு நம்பர் இருக்கும். அது வந்து நம்மளோட ஹால் டிக்கெட்லேயே இருக்கும். ஸோ அதையும் நம்ம வந்து இங்கே வந்து ஃபில் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த த்ரீ காலமில் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட்டு வந்து கீழே வந்து நம்மளோட சைன் வந்து மூணு சைன் வந்து போடணும். மூணு சைன் வந்து நம்ம எப்படி இப்போ இங்கிலீஷில் போடுறதா இருந்தால் இங்கிலீஷ்லேயே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ப பணிக்கு போன பிறகு நம்ம தமிழில் தான் நம்ம வந்து சைன் பண்ணுற மாதிரி இருக்கும், அதையும் பார்த்துக்கணும். கீழே வந்து கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கணும். இங்கே ஃபோட்டோ ஒட்டி அங்கேயும் கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கணும். நெக்ஸ்ட்டு வந்து கீழே வந்து ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம at the time of C V, நம்ம எப்போ வந்து cv போகிறோமோ அங்கே வெரிஃபை வெரிஃபை பண்ணுறாங்களே அப்போ ஒரு சைன் போடணும். அது வந்து கீழே போடணும். கீழே போட்டுட்டு நம்மளை யார் வந்து வெரிஃபை பண்ணுறாங்களோ அவங்க வந்து கீழே போட்டுப்பாங்க. இது ஒரு கீழே காலம் வரும். இதுதான் வந்து இந்த ரெண்டு ஃபார்ம் வந்து நம்ம எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ நாலு சப்ஜெக்ட்டுக்கு தான் இப்போதைக்கு வந்து cv list கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்க சப்ஜெக்ட்டுக்கு வந்து cv list விட்டுருவாங்க. அவங்களுக்கும் இதே மாதிரி தான் இருக்கும். நம்மளோட ரோல் நம்பர் போட்டு நம்ம வந்து உள்ளே போய்ட்டு கால் அந்த கால் லெட்டர் இருக்குல்லையா, நம்மளுக்கு கொடுத்துருக்க கால் லெட்டர் வந்து நம்ம எந்த ஒரு மெயிலும் பண்ண மாட்டாங்க. அவங்க டேரெக்டாக வந்து டிஆர்பி அந்த வெப்சைட்டில் தான் நம்ம போய் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டிஆர்பி வெப்சைட்டில் போயிட்டு பார்க்கணும். அது மாதிரி எந்த ஒரு டீட்டெயில்னாலும் எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனாலும் அந்த டிஆர்பி வெப்சைட்டில் தான் அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. யாருக்கும் வந்து இண்டிவிஜுவல் யாருக்கும் மெயில் வந்து இண்டிவிஜுவலாக பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து டிஆர்பி வெப்சைட் வந்து அடிக்கடி வந்து பார்த்துட்ருங்க. அப்போ தான் நம்மளுக்கான என்ன வந்து செய்தி வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்க முடியும். அது மாதிரி உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வேணும் வேணும் என்னென்ன வந்து டிஆர்பியில் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தெரியணுன்னாலும் எங்களோட வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உடனே நாங்கள் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்து டிஆர்பியில் வந்து எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டாலும் நாங்கள் உடனே வீடியோ போடுவோம். உங்களுக்கு வந்து அந்த வீடியோக்கான லிங்க் வந்து உங்களுக்கு உடனே அப்டேட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். எல்லாத்துக்கும் வந்து cv லிஸ்ட்டில் வந்திருக்க கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து எங்களோட மனமார்ந்த பாராட்டுக்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends, thanks for வாட்சிங்.